ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. திங்கக்கிழமையோடு வந்திருந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கு எப்படி நாள் போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அது மட்டுமே இல்லை, எனக்கு வந்து ஸ்டேட்டஸில் வந்து சில விஷயங்களை பார்த்தேன். அதை உங்களோட நான் சொல்கிறேன். அதை அதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், கடவுள் இருக்காரா இல்லையா? First question. Second வந்து, அப்படியே கடவுள் இருந்தார்னா மனுஷன் கண்ணுக்கு ஏன் தெரியல? தேர்ட் கொஸ்டின் என்னென்னா, இப்போ ஆடு, மாடு, கோழி, குரங்கு இந்த மாதிரி ஐந்தறிவு உள்ள உயிரினங்களுக்கு கடவுள் இருக்காரா? அவங்களுக்கு கடவுள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஆறு அறிவு படைத்த மனுஷங்களுக்கு மட்டும் கடவுள் இருக்காருன்னு எதை வச்சு நம்புறீங்க? இந்த விஷயங்கள் தான். இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றின டீட்டெயில் வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவை பார்க்கலாங்க. அன்னைக்கு வந்து நாளை எனக்கு நாலரை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு வராங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு முப்பத்தி எட்டாவது நாள் அந்த தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவாசல் திறந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பித்தேன். இது வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமி எங்களுக்கு வந்து பிரசாதம் வரும் கோவிலேருந்து. கோவிலுக்கு வந்து மாலை கொடுக்குறோம். அதனால் கோவிலேருந்து ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்குமே இன்றைக்கி என்னென்ன வந்தது அப்படின்னா, சாம்பார் சாதம், பிரிஞ்சி சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறமா வந்து ஸ்வீட்டு, வடை இதெல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இதுதான் இன்றைக்கி மதியம் லஞ்சு. சாயந்தரம் ஆறு மணிக்கு எப்பவும் போல் ரொம்ப எளிமையான முறையில் தாங்க இன்றைக்கி நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். பொதுவாக பௌர்ணமி நாட்களில் வந்து இந்த பிரபஞ்சத்தில் பேராற்றல் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி மட்டும் இல்லைங்க, அமாவாசை நாட்களில் இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் வந்து அந்த நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதிலும் இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமிங்க. நம்ம என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செஞ்சுருப்போம். நாம் மனுஷங்க தான், நம்ம வந்து தெய்வ பிறவிகள் கிடையாது. பாவமே செய்யாமலாம் வாழ மாட்டோம். நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் செஞ்சுருப்போம், தெரியாத சில விஷயங்கள் செஞ்சுருப்போம். அதுவும் பாவ கணக்கில் தாங்க போய் சேரும். ஸோ நம்மளுடைய பாவ கணக்குகளை எழுதுவர் யா எழுதுறவர் யாருன்னா சித்திரகுப்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நான் பாவம் செஞ்சுருந்தேன் அப்படின்னா அந்த தண்டனையை கம்மி பண்ண கம்மி கம்மி பண்ண சொல்லி தான் கேட்கணுமே தவிர்த்து அந்த தண்டனையை மொத்தமே அழிச்சிட்டு நான் நல்லது செஞ்ச மாதிரி எழுதுங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. நாம் என்ன பாவம் செய்கிறோமோ அதுக்கான பலன் கண்டிப்பாக நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். நாம் செய்கிற பாவம் புண்ணியம் நம்மளை தான் சாரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்மி பண்ண சொல்லி கேட்கலாங்க. இனிமேல் நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். அதுக்காக தான் ஒரு நோட்டும் பெண்ணும் பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து பௌர்ணமி நாட்கள், அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடு செஞ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எளிமையாக ஒரு மந்திரத்தை சொன்னாலுமே நம்ம வந்து நூறு பர்சன்ட் அதுக்கான பலன் கிடைக்கும். ஒரு மந்திரத்தை சொன்னால் ஆயிரம் தரம் சொன்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து பணவசிய சொம்புங்க. பௌர்ணமி நாளில் தான் இதை நான் செஞ்சேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பௌர்ணமி கிட்ட போயிடுச்சுங்க. அதை இன்னைக்கு வந்து ரெடி பண்ணி எல்லாமே வச்சுக்கிறேன். முதல்ல வந்து விநாயகர், எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் முதல்ல விநாயகர் வழிபாடு, நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு. இன்னைக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு, பெண் தெய்வங்கள் வழிபாடு, சிவ அம்பாள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிறைய விஷயங்கள் வாங்கலாம். நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கலாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன், நானே கூட வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ எனக்கு என்ன தேவையோ அது மட்டும் வாங்கியிருக்கிறேன். கல்லுப்பு, துவரம்பருப்பு, மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை. வீட்டுக்கு தேவை கொஞ்சம் தீந்துடுச்சு, அதனால் சர்க்கரை, குண்டு மஞ்சள், பச்சரிசி. இது வந்து எனக்கு தேவையான பொருட்கள். அன்னைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து அதையும் பூஜை அறையில் வச்சுருக்காங்க. முறத்தில் வச்சா ரொம்ப நல்லது தாங்க. வீட்டில் வந்து கண்டிப்பாக முறம் இருக்கணும். எங்கிட்ட கூட இருக்குது, அது கொஞ்சம் பிஞ்சு போயிருக்குங்க. நம்ம வந்து சேதம் அடைஞ்சதை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. புதுசாக வாங்கலான்னு பார்த்தாலும் இங்கே வந்து கிடைக்கலங்க அது. அதனால நான் தட்டிலே வச்சுருக்கிறேன், தாம்பால் தட்டிலே வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பெஷல் தீபம். பொதுவாகவே வந்து பௌர்ணமி அப்படின்னா சந்திர பகவானுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பச்சரிசியில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால ஒரு சின்ன பிளேட்டில் பச்சரிசி, அதுக்குள்ளே வந்து ஐந்து ரூபாய் நாணயமோ ஒரு ரூபாய் நாணயமோ வெள்ளி நாணயம், எந்த நாணயம் நம்மக்கிட்ட இருக்குதோ அதை வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு ரூபாய் நாணயம், அது மேலே அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேன். எப்போ சொல்கிறது தாங்க, தீபத்தில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வாசம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு தெய்வீகமான ஒரு அந்த இடத்துல நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது. அதனால எப்போ தீபம் ஏற்றினாலுமே அந்த மாதிரி பண்ணிக்கிறது. இது வந்து இது குபேர பானை. நம்ம பௌர்ணமியில எதை வச்சு பூஜை செய்கிறோமோ அது பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இன்னைக்கு வந்து நம்ம சந்திர பகவானை பார்த்து மகாலட்சுமியை நினச்சி ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு பணத்துக்கு கஷ்டம் வராது, கேரண்டியாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் வந்து இந்த நிலவு வெளிச்சத்தில் நம்ம எந்த பரிகாரத்தை செஞ்சாலும் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு வெற்றியை தருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலனையே தரும். பொதுவாகவே இந்த பௌர்ணமி நாட்கள்லாம் வந்து அந்த காலத்தில் மொட்டை மாடியில் உட்காந்து இந்த கூட்டாஞ்சோறுன்னு சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் குழம்பு, சாதம், பொரியல் எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சு எல்லாம் கையில் உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அந்த சாப்பாட்டுக்கு நான் அடிமைங்க. எனக்கு அந்த மாதிரி சாப்பாடு கிடைக்கல. கடைசி அம்மா கையால் சாப்பிட்டது நான் அந்த உருண்டை சாப்பாடு ரொம்ப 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 பிடிக்குங்க எனக்கு அந்த சாப்பாடு. இப்போ அதுக்கான டைமும் யாரும் இல்லை, யாரும் ஒன்றும் சேர மாட்டேன்றாங்க. அந்த சாப்பாடே கிடைக்கிறது எனக்கு பெரிய அரிதான விஷயமா ஆயிடுச்சுங்க. ரொம்ப வருத்தப்படுறேன் அந்த சாப்பாடு சாப்பிட்ற சாப்பாடு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி. இப்போ எனக்கு நெய்வேத்தியமாக வந்து பானகம், பாயசம், பழங்கள் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், துளசி இலைகள் போட்டு வச்சுக்கிறேங்க. தீபம் ஏற்றிக்கிறேன். இந்த தீபம் ஏற்றும் போது நமக்கு என்னென்ன மந்திரங்கள்லாம் தெரியுமோ அந்த மந்திரங்கள் எல்லாமே சொல்லலாங்க. இப்போது ரெகுலராக நம்மளுடைய கடன் தீர்றதுக்காகவும் பணம் அதிகமாக சேர்றதுக்கும் நிறைய மந்திரங்கள் இருக்குங்க. இடரினும் தளரினும் அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்குங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான மந்திரம். யார் ஒருத்தர் இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு தரமாவது சொன்னோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து முழுசாக எப்படி சொல்லணும் அப்படின்றத நான் அப்புறம் சொல்கிறேன். ஒரு நோட் புக் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. சின்னதாக ஒரு நோட் புக்கு, அதில் வந்து ஒரு பென் வச்சுக்கணும். ஒரு பிள்ளையார் சுழி போட்டு வைக்கணும். பெண்ணை வந்து வெறுமனே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பிள்ளையார் சுழி போட்டு நோட் புக்கும் பெண்ணும் வச்சிடுறேங்க. நான் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செஞ்சுருப்பேன். அந்த பாவங்களுடைய அந்த சுமையை கொஞ்சமாவது கம்மி பண்ணி இனிமேல் அந்த மாதிரி செய்யாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தரை மனசார வேண்டிட்டு அந்த நோட் புக்கை வச்சுக்கிறேங்க. பண வசிய சொம்பு எனக்கு வந்து பௌர்ணமி வேற இல்லைங்களா, ஒரு ஐநூறுரூபா நோட்டு. நம்மக்கிட்ட எது அதிகமாக இருக்கோ, இப்போ ஐநூறுரூபா தான் அதிகமான நோட்டு, அதுக்கு மேலே நோட்டு இல்லைங்க. ஸோ அந்த நோட்டை எடுத்துக்கலாம். இது வந்து நான் என்னுடைய சேவிங்ஸ்க்காக வச்சுருந்த காசு, அதை எடுத்து, அதாவது பர்ஸில் வச்சுருந்தேன், ரொம்ப நாளாக வச்சுருந்தேங்க இதை. இதில் வந்து ட்ரிபிள் செவன் அப்படின்ற எண் வந்திருக்கும். ஸோ அதை வந்து நாலு பக்கமே கொஞ்சம் ஜவ்வாது அத்தர் போட்டு நம்மளுடைய சுக்கிரமேடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற இடம், அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணலாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதை ஆக்டிவேட் பண்ணுறது. இதெல்லாமே வந்து நமக்கு நல்லது நடந்துருமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கல் கூட கடவுள் தான். நம்பிக்கை இல்லாதவருக்கு கடவுளே நேரில் வந்தாலும் அவங்க கல்லுன்னு தான் சொல்லுவாங்க. அது அவங்கவுங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் பொறுத்ததுங்க. அந்த சுக்கிரமேட்டுமே தினமுமே ஆக்டிவேட் பண்ணலாம். ஏதாவது ஒரு வாசனை பொருள் வச்சு நல்லா கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதில் காசு வச்சுட்டு நம்ம வந்து ப்ரே பண்ணும்போது அதுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. தயிர் வச்சு ஆக்டிவேட் பண்ணலாமா, நல்ல வாசனை பொருட்கள் வச்சு ஆக்டிவேட் பண்ணலாமா, பால் வச்சு ஆக்டிவேட் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதே போல் இந்த மகாலட்சுமி தாயார் என்னன்னைக்கும் ஒரு வருஷத்துக்கு நம்ம வீட்டிலேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக முத்து கையில் வச்சுட்டு நம்ம மெடிடேட் பண்ணோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை ஒரிஜினல் முத்து உங்ககிட்ட இருந்தால் நீங்களும் செஞ்சுருக்கலாம். ஏற்கனவே வீடியோலேயே சொல்லியிருப்பாங்க. நம்மக்கிட்ட ஒரிஜினல் முத்து கிடையாதுங்க. ஸோ நான் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் தான் இன்றைக்கி வந்து நிலவு ஒளியில் வச்சு மெடிடேட் பண்ண போகிறேன். ஸோ அதையும் ப்ரே பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சிடுறேங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு எனக்கு என்னென்ன மந்திரங்கள்லாம் தெரியுமோ அது எல்லாமே சொல்லிக்கிறாங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், காசுனால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து வெள்ளி நாணயம் ஒரு அஞ்சு நாணயம் இருக்குது. அந்த நாணயம் வச்சு அர்ச்சனை பண்ணி வச்சுக்கிறேங்க.
நம்மளுக்கு வாழ்க்கையில் பணத்தால் ரொம்ப கஷ்டம் இருக்குது, கடன் சுமை அதிகமாக இருக்குது. அந்த மகாலட்சுமி நாம் கூப்பிட்ட குரலுக்கு வரணும், என்னுடைய பண பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கணும் அப்படின்னா நிலவு ஒளியில் ஒரு நான் வந்து இப்போ அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சு தான் பண்ண போகிறோம். நீங்கள் முத்து இருந்ததுன்னா முத்து கையில் வச்சு கேட்டால் போதுங்க. இந்த வருஷம் ஃபுல்லாகவே மகாலட்சுமி தாய் நம்மளுடைய பண பிரச்சனையை சீர் செய்ய நம்மளோட துணையாக இருப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. இப்போ ஒரு ஆறு மணியை போல் இந்த பூஜையை ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ஏழு ஆகிடும். ஏழு மணிக்கு கண்டிப்பாக வந்து நிலவு வந்து உதயம் ஆகிடுங்க. அழகாக நிலவு ஒளியில் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நிலவு ஒளியில் உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது நிலவு ஒளியில் உட்காரலாம். அவ்வளோ டைமெல்லாம் இல்லை அப்படின்னா ஒரு பத்து நிமிஷமாவது உட்காந்து அந்த நிலவு வெளிச்சத்தை நம்ம உள்ளுக்கு வாங்கினாலே ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. இப்போ வந்து கற்பூரம் கொஞ்சம் கிராம்பு போட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு நெய்வேத்தியம் வச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு நில ஒளியில் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நமக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ, நம்ம இஷ்ட தெய்வம், நம்மளுடைய குல தெய்வம், விநாயக பெருமான், பெருமாள், இந்த மாதிரி எத்தனை தெய்வங்களுடைய மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரங்களாம் சொல்லிட்டு அழகாக உட்காந்து மெடிடேட் பண்ணிக்கலாங்க. எப்பவுமே தீப தூபம் காட்டும் போது நம்மளுடைய நிலவாசலேருந்து காமிச்சிட்டு வரணும். நிலவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுருக்குறேங்க. நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற மூளை முடுக்கெல்லாமே இந்த கற்பூர ஆரத்தியை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. எப் கற்பூரம் ஏற்றும் போது அதில் கொஞ்சம் கிராம்பு போகணும். ஏற்கனவே வீடியோவில் சொல்கிற மாதிரி தாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் சத்யநாராயணர் பூஜை பண்ணுறதும் ரொம்ப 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 நல்லதுங்க. அடுத்த பௌர்ணமியிலேருந்து சத்யநாராயணர் பூஜை நம்ம பண்ணலாங்க. சத்யநாராயணரோட ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பெருமாள் ஃபோட்டோ இருந்தால் கூட அது வந்து சத்யநாராயணராக நினச்சி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக துளசி மாலை போடணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் வச்சு பெருமாளோட மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அடுத்த பௌர்ணமிலேருந்து கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் சத்யநாராயணர் பூஜை நடக்குங்க. இப்போ வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். தீப தூபம் காமிச்சிட்டேன், நெய்வேத்தியமும் காமிச்சிட்டேங்க. இப்போ நிலவு ஒளியில் போகணும். எனக்கு வந்து நம்ம வாசல்லையே நிலவு நல்லாவே தெரியும். அதோட பால்கனிக்கு போனோம் அப்படின்னா சூப்பராக நிலவு தெரியுங்க. அழகாக உட்காந்துக்கலாம். இல்லைன்னா மொட்டை மாடிக்கு போனாலும் இன்னும் சூப்பர் தாங்க. நான் வந்து பால்கனிலே தான் உட்காந்து மெடிடேட் பண்ண போகிறேங்க. முதல்ல வந்து முத்து இருந்துதான் முத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு ரூபா நாணயம் கையில் வச்சுட்டு நம்ம சந்திர பகவான் கிட்ட கையேந்தி நம்ம கேட்கணுங்க. பச்சரிசியை வச்சுட்டு பச்சரிசிக்கு மேலே அந்த நாணயம் வச்சுட்டு கூட நம்ம கேட்கலாம். இல்லைன்னா நம்ம உள்ளங்கையில் காசை வச்சுட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லலாங்க. அதாவது கையேந்தி கேட்கணும். நம்மள நமக்கு என்ன தேவையோ அதை வந்து கையேந்தி சந்திர பகவான் கிட்ட, அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கேட்கும்போது கண்டிப்பாக அது நடக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம உட்காந்துட்டு நில ஒளி நம்ம ப நம்ம மேலே படுற மாதிரி உட்காந்துட்டு அந்த அஞ்சு ரூபா நாணயத்தை கொஞ்ச நேரம் கையை விரித்து அந்த கையில் வந்து அந்த நில ஒளி படணுங்க.
அது நல்ல ஒ-, நில ஒளி வந்து நல்லா ஈர்த்துச்சு அப்படின்னா கையை மூடிட்டு மகாலட்சுமியோட வசிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் ஸ்ரீயை மகாலட்சுமி வசி வசி நம. இப்போ எந்த தெய்வத்தையாவது நம்ம வசியம் பண்ணணும், வசியம்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, நம் நம்மளை பார்த்து ஈர்க்கணும் அப்படின்னா அது ஈர்க்கிறதுக்கும் வசியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ மகாலட்சுமினா மகாலட்சுமி வசி வசி, இப்போ சிவபெருமான் வசினா ஓம் சிவாய வசி வசி, இப்போ நாராயண வசினா ஓம் நாராயண வசி வசி, மகாலட்சுமி வசி வசி. அந்த மந்திரத்தோட முதல்ல ஓம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தெய்வத்தோட பேர், அதுக்கப்புறமா வந்து கடைசியாக வசி வசி, இது சேர்த்துக்கிட்டோம்னாவே வந்து அது வந்து அந்த தெய்வத்திற்குரிய வசிய மந்திரம் ஆயிடுங்க. இப்போ வந்து பால்கனிக்கு தான் வந்திருக்கிறேன். பால்கனியில் ஒரு டேபிள் மேட் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பணவசிய சொம்பு அதை வச்சுட்டு இந்த அஞ்சு ரூபா நாணயம் இருக்குங்களா, இதை வச்சுட்டு சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு தரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உக்காந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மகாலட்சுமி வசிய மந்திரம், குலதெய்வ வசிய மந்திரம், ஓம் குலதெய்வமே வசி வசி அப்படின்ற மந்திரத்தை கூட சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம பெருசாக கஷ்டப்படணும், பெருசாக இதுக்கு வந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க. மனசார நம்ம எது செஞ்சாலுமே அதை வந்து கடவுளை ஏற்றுப்பாருங்க. நான் என்னுடைய வீடியோஸ்லலாம் நான் சொல்கிற விஷயங்கள் இதுதான். நீங்கள் எதுவுமே பிரம்மாண்டமாக பண்ணணும், ரொம்ப கிராண்டாக பண்ணணும், நிறைய செலவு செய்யணும் அப்படிலாம் நான் எந்த விஷயமே சொல்ல மாட்டேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம எந்த தெய்வத்தை வேணாலும் எப்படி வேணாலும் வழிபடலாம். எல்லா தெய்வத்துக்கும் நம்ம கிட்ட இருந்து கிடைக்க வேண்டியது உண்மையான அன்பும் பாசமும். உண்மையான அன்போட வெளிப்பாடு அப்படின்னா கண்ணீர். கண்ணீர் மல்கி எந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே அது வந்து கண்டிப்பாக கிடைச்சிடுங்க. மற்ற பொருளெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கணும். காசு கொடுத்தா கண்ணீர் வருமா? அன்புனால கண்ணீர் வரும், துக்கத்தில் கண்ணீர் வரும். நமக்கு வந்து சாமிக்கிட்ட கேட்கும்போது கவுளி சொல்லுது பாருங்க, நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது உண்மையான அன்பில் அந்த கண்ணீர் பெருகி கேட்டிங்க அப்படின்னா யார் ஒருத்தராக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக கிடைக்குங்க. நில ஒளி சூப்பராக தெரியுதுங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. அழகாக அப்படியே உட்காந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மெடிடேட் பண்ணிட்டேங்க. இந்த இப்போ இந்த அஞ்சு ரூபா நாணயம் வச்சு பண்ணலைங்களா, எப்போல்லாம் நமக்கு பண நெருக்கடி அதிகமாக இருக்கோ அந்த அஞ்சு ரூபா நாணயம் வச்சு இதே மாதிரி நம்ம வீட்லேயே பூஜை அறையிலே வந்து மகாலட்சுமி வசிய மந்திரம் சொல்லி நம்ம வந்து மகாலட்சுமி கிட்ட நம்ம கேட்கலாங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த கலசம் சொம்பு அப்படியே கொண்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சுருவாங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் உரையில் காலையில் தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செய்வேன். இதை கொண்டு போய் மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் வச்சுருவாங்க. ஒவ்வொரு தரம் பூஜை பண்ணும்போதும் இந்த பணவசிய சொம்புக்கும் பூஜை பண்ணுவேன். நீங்களே நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நாள் இப்படி தாங்க போச்சு. வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.